நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பிரீத்தி எஸ்பி, பெங்களூரில் படிக்கும் மாணவி. சமீபத்தில் எனது சொந்த ஊருக்கு சென்றிருந்த போது என் மாமாவின் உடல்நிலை மோசமடைந்ததை அறிந்து மிகவும் வேதனை அடைந்தேன். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் நாள்பட்ட அஜீரணம் போன்ற பல நோய்களுடன் அவர் போராடி கொண்டிருந்தார். தொடர்ந்து சிகிச்சைகள் எடுத்துக்கொண்ட போதிலும் அவர் தொடர்ந்து அசௌகரியத்தில் இருந்தார். இதனால் எங்கள் குடும்பத்தில் மிக எங்கள் குடும்பத்தினர் மிகுந்த கவலை அடைந்தனர். பெங்களூர் திரும்பியதும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் தெய்வீக வழிகாட்டுதலை நாடி என் மாமா குணமடைய வேண்டி ஒரு சத்சங்கத்தில் கலந்து கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் தங்களுடைய வழிகாட்டுதலால் என்னை ஆசீர்வதித்து ஜெய்போலோ பிரார்த்தனை செய்ய அறிவுறுத்தினர். முழு நம்பிக்கையுடன் ஜெய்போலோ ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய் என்று ஆயிரம் முறை கோஷமிட்டேன். என் பக்தி முழுவதையும் பிரார்த்தனையில் காட்டினேன். அடுத்த நாள் என் மாமாவின் தீராத அஜீரணம் வெகுவாக குறைந்து விட்டது என்ற மகிழ்ச்சியான செய்தியுடன் என் அம்மா அழைத்தார். இவ்வளவு சீக்கிரம் குணமடைந்தது நாங்கள் எதிர்பார்க்காத மாற்றமாகும். அப்போதிருந்து அவர் ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக கவனிப்பில் சீராக குணமடைந்து வருகிறார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புத குணப்படுத்தும் சக்தியை நம்பி இருபத்தி ஓரு நாட்களுக்கு ஆரோக்கிய தீர்த்தத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஏற்பாடு செய்தோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவர்களின் கருணைமிக்க தலையீட்டிற்காகவும் எங்கள் குடும்பத்திற்கு நம்பிக்கையையும் நலத்தையும் அருளியதற்காகவும் நான் அவர்களுக்கு ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய். ஜெய் போலோ டாக்டர் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.